Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்க ஒரு இன்டர்வியூ போறீங்க, இல்ல உங்க பிள்ளை ஒரு இன்டர்வியூ போறாங்க, உங்க ஹஸ்பண்ட் ஒரு நல்ல பிசினஸ் விஷயத்துக்கு போறாங்க, உங்களுக்கு வந்து நல்ல சக்சஸ்ஃபுல்லா ஒரு மீட்டிங் போக போறாங்க உங்க வீட்ல இருக்கிறவங்க. அந்த மீ மீட்டிங் சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும், ஒரு இன்டர்வியூ சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும். நீங்க பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கீங்க, வீசா அப்ளை பண்ணியிருக்கீங்க, அதற்கான இன்டர்வியூக்கு போறீங்க அப்படின்னா, போகும்போது யார் போறாங்களோ அவங்கள கிழக்கு முகமாக நிற்க வைத்து, பச்சை பயிறு தெரியும்ல, அந்த பச்சை பயிரை ஒரு பிடி அளவு எடுத்து வலது புறமாக அவங்க தலையை மூன்று முறை சுற்றி அதை அவங்க மேலேயே போட்டுடணும். போட்ட பிறகு அவங்க கிளம்பி போறாங்கல்ல, கிளம்பி போனதுக்கப்புறம் அந்த பச்சை பயிரெல்லாம் கூட்டி எடுத்து கொண்டு போய் பறவைகளுக்கு தானியமாக, தானமாக, உணவாக போட்டுட வேண்டும். இப்படி பண்ணும்போது போகக்கூடிய காரியங்கள்ல அவங்களுக்கு யா எதை நோக்கி போறாங்களோ, இன்டர்வியூ நோக்கி போறாங்களோ, பிஸ்னஸ் டீல் பிடிக்க போறாங்களோ, எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்.